எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே தான் இந்த வீடியோ. எதுக்காக அப்படின்னா நம்மளோட சேஃப்டிக்காக. இது ஆல்ரெடி நம்ம பலமுறை வாய்ஸ் ரெக்கார்டில் பேசியிருக்கோம். இருந்தாலும் இதை வீடியோவாக இப்போது உங்களுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதோட அவேர்னஸ் வந்து இன்னமும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்றது தான் பெரிய பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே உங்கள் ஒவ்வொருத்தரோட சேஃப்டின்றது உங்களுடையது மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தோடையது. ஏன்னா உங்கள் குடும்பம் உங்களை நம்பி தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சேஃபாக இருக்கீங்களோ அவ்வளோ சேஃபாக உங்கள் குடும்பம் இருக்கும். ஏன்னா உங்கள் சேஃப்டின்றது உங்களோட போகாது, உங்கள் குடும்பத்தை சார்ந்தது. இதில் ஃபஸ்ட்டு விஷயம், பைக் வந்து நீங்கள் ஓட்டுறீங்க. பைக்கை ஓட்டும்பொழுது எல்லாமே வந்து அஃபிஷியல் அண்ட் பர்சனல், எந்த ஆக்டிவிட்டியாக இருந்தாலுமே பைக் ஓட்டுறீங்க. பைக் நீங்கள் ட்ரைவ் பண்ணும்பொழுது ஒரு லிமிட்னு ஒன்று இருக்கும். லிமிட் எவ்வளோ அதே அளவுக்கு அது ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டணும். என்ன அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து பல சமயத்தில் ரொம்ப ஸ்பீடாக வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க. ஸ்பீடாக வண்டி ஓட்டுறதால உங்களுக்கும் ஆபத்து, உங்களை நம்பி இருக்கும் குடும்பத்துக்கும் ஆபத்து, எதிரில் வர அவங்களுக்கும் ஆபத்து, எல்லாமே பிரச்சனை. கவனமாக இல்லாதால அது ஒரு பெரிய ட்ரபுளாக இருக்குது. அது போக சில ஸ்லோவாக போனாலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது இல்லை. வண்டி ஓட்டும்பொழுது வந்து கவனத்தை வந்து முழுசாக வண்டி ஓட்டுறது இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒரு கவனத்தில் வந்து வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டும் பொழுது, பைக் ஓட்டும் பொழுது ரொம்ப கவனமாக, ஏன்னா நம்ம ஜாஸ்தி தான் பைக் யூஸ் பண்ணுறோம், கார் வந்து ரொம்ப கம்மி தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப, ஏன்னா ரொம்ப பேர் கார் கிடையாது, சிலர் தான் கார், மேக்ஸிமம் எல்லாருமே பைக் தான். அப்படின்றப்ப எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக வண்டி ஓட்டுற மாதிரி பாருங்கள். ரோடை கிராஸ் பண்ணும்போது எதை பண்ணாலுமே வண்டி ஓட்டும்போது ரொம்ப சேஃபாக இருங்க. அடுத்தது, நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது, எதுவாக இருந்தாலும் ரோடை கிராஸ் பண்ணும்போது, பஸ்ஸில் ட்ரெயினில் ஏறும்போது இறங்கும்போது, ரோடை கிராஸ் பண்ணும்போது எந்த மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 கவனமாக இருங்க. அலட்சியமாக தயவுசெய்து இருக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சாப்பாடு அப்படின்னு வரும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு தெரியும், அது ஓகே, தப்பு கிடையாது. அதை விட முக்கியமானது உங்கள் ஹெல்த்துக்கு எது நல்லது. இப்போது சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஃபுட்டு எடுத்துக்கிறோம், உங்கள் உடம்புக்கு தேவையான, உங்கள் உடம்புக்கு சரியான ஃபுட் எடுத்துக்கிறீங்களா? ஏன்னா ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னாக்கா மசாலா ஐட்டம்ஸ், அன்வான்ட் ஸ்நாக்ஸ், இதை எல்லாமே எடுத்துக்கிட்டு உங்கள் ஹெல்த்தை கெடுத்துக்க வேண்டாம். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் மார்னிங் எடுத்தாலும் ஆஃப்டர்நூன் ஈவினிங் என்ன மாதிரி டைமில் எடுத்தாலும் என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறீங்க, ஏன்னா அந்த சாப்பாடு எவ்வளோ கரெக்டாக எடுத்துக்கிறீங்கன்னு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டுக்கு பண்ணுன்ற பேரில் ஹெல்த்தை பார்க்காம கவனம் இல்லாமல் தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் சங்கடத்தை கொடுக்கும். அதில் அது பார்த்து பார்த்து கவனமாக பண்ணலாம். அதே மாதிரி தண்ணி குடிக்கும்பொழுது வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா தண்ணி குடிக்கலாம். ரொம்ப அதிகமாக இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு 2 லிட்டரோ 1.5 லிட்டரோ 2.5 லிட்டரோ 3 லிட்டரோ எவ்வளோ தண்ணி உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி வந்து தேவையான தண்ணி வந்து நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி இப்போது ரூமில் இருக்க ஸ்டாஃப்ஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட் டைமில் வந்து அன்வான்டாக வெளியில் போகிறது வர்றது, ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது எங்கேயாவது பாம்பாக இருக்கலாம், தேளாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத ஏதாவது விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி போட்டு அன்வான்டாக வந்து அன்டைமில் மற்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கிறது, போகிறது, வர்றது, வெளில போகிறது, கழனிக்காடு போகிறது, அங்கேயும் இங்கேயும் போகிறது, இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. போகக்கூடாது, போக வேண்டாம். ஏன்னா அதுவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. எதுவுமே போகக்கூடாது, போக வேண்டாம், அது ரொம்ப சேஃபாக இருக்கணும். உங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு தான் தெரியும் ஹெல்த் முடியல, ஒரு நார்மலாக, அதாவது ஒரு நார்மலாக இருக்க முடியல, ஹெல்த் முடியல அப்படின்னாக்கா ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணாமா இல்லை என்ன முடியலன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஏதாவது முடியலன்னா சொன்னால் தான் தெரியும், அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட அட்வைஸ் ஏதாவது கேட்க முடியும். எல்லாத்துக்கும் வந்து டாக்டரோட நாலேஜ் இல்லாமலே வந்து டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது, டாக்டர்ஸோட அட்வைஸ் இல்லாமலே வந்து சும்மா சும்மா வந்து மெடிக்கலை டிபெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது முடியலையா, ஒரு மாதிரி சிம்டம்ஸ் இருக்கா, டாக்டரை மீட் பண்ணுறது தான் பெட்டர். அவங்க அட்வைஸ் கண்டிப்பாக கேட்கணும். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு வேலை நீங்கள் பார்த்தாலும், அது திரும்பவும் சொல்கிறேன், பர்சனல், அஃபிஷியல் எதுவாக இருந்தாலுமே, நீங்கள் எந்த ஒரு ஒர்க் பார்த்தாலுமே, எந்த ஒரு வேலை பார்த்தாலும், அது ஆஃபீஸ் டைமில், ஆஃபீஸ் இல்லாத டைமில், பர்சனல், அஃபிஷியல் எதுவாக இருந்தாலுமே, எந்த மாதிரி நேரத்தில் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரொம்ப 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 சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு சின்ன அடிப்பட்டாலோ இல்லை உங்களுக்கு ஒரு சின்ன, நீங்கள் நினைக்கலாம் அது சின்ன அடிபடுறது இல்லை அது இப்படி அப்படின்னு எதாவது யோசிக்கலாம். இதோட அந்த விளைவுன்றது உங்களை விட உங்களுக்கு வலி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த வலி மட்டும்தான் இருக்கும். உங்கள் குடும்பத்துக்கு தான் அவ்வளோ பெரிய இழப்பு இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் குடும்பம், அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, அவங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃப், கிட்ஸ் யாராக இருந்தாலும் எந்த அளவுக்கு அவங்க எல்லாருமே எவ்வளோ பயப்படுவான்னு யோசிச்சு பாருங்க. தயவு செய்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரொம்ப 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 கவனமாக பண்ணுங்கள். எவ்வளோ சேஃபாக பண்ண முடியுமோ அவ்வளோ சேஃபாக பண்ணுங்கள். இந்த சேஃப்டின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் என்னோட சைட்லேருந்து அகைன் நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கன்வே பண்ணுறது, இது உங்களை மட்டும் சார்ந்தது கிடையாது. சேஃப்டின்றது உங்களை மட்டும் சார்ந்தது கிடையாது. உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் ஒய்ஃப், உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் கிட்ஸ், இன்னும் உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி, உங்கள் ரிலேட்டட் எல்லாருமே அவங்கள சார்ந்தது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உங்களோட மட்டும் போதும். அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும், எவ்வளோ பெரிய வேதனையை கொடுக்குன்ற தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. சேஃப்டி உங்களது மட்டும் கிடையாது, உங்களை தாண்டி உங்கள் குடும்பமும் இருக்குது. இதை மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யாராக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். என்னோட சைடில் நான் ரொம்ப கிளியராக சொல்கிறது, இந்த சேஃப்டி அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் செட் ஆகாது. ஏன்னா நான் ஆல்ரெடி கன்வே பண்ணியிருந்தேன், எனக்கு இங்கே ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தரும் வந்து திறமையோட, தகுதியோட, பயங்கரமாக அறிவோட, புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் முதல் நோக்கம் கிடையாது. ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது கற்றுக்கிட்டு அவங்கள ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு க்ரியேட் பண்ணிக்க முடியும், மேக் பண்ணிக்க முடியும்னா அந்த மாதிரி பீப்புள் தான் தேவை. அதை விட முக்கியம் இந்த மாதிரி சேஃப்டிக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸோடு இருக்கிறவங்க, நம்ம சேஃப்டி நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவோடு இருக்கிற பீப்புள் கூட தான் ட்ராவல் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் கூட தான் நானும் ட்ராவல் பண்ணோம். அவங்க நாங்களும் ஒன்றா நம்ம எல்லாம் ட்ராவல் பண்ணி இது சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது ட்ரக்ஸோ இல்லை தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கங்கள் இருக்கும், அது மட்டும் தான் கெட்டதுன்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக கெட்ட பழக்கம் தான், அதில் எந்த மாற்றமும், அது கெட்ட பழக்கம் தான். அதை விட கெட்ட பழக்கம் நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட சார்ந்த சேஃப்டியில் அவேர்னஸ் இல்லாமல் இருந்தால் அதை விட இது கெட்ட பழக்கம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு ட்ரக் அடிக்ட் மாதிரி தான். ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு எவ்வளோ முக்கியன்றது நமக்கு தெரியணும். அதனால் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சேஃபாக இருங்க, கவனமாக இருங்க. அஃபிஷியலி பர்சனலி எதை செஞ்சாலுமே எங்கே எப்போ எந்த டைம் எப்படி இருந்தாலுமே சரி தான், ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப தெளிவாக இருங்க, ரொம்ப அதாவது ஒரு ரொம்ப ஒரு அக்கறையோடு இருங்க. நம்மளோட சேஃப்டி மேலே அவ்வளோ அக்கறையோடு இருங்க, நான் ரொம்ப தெளிவாக இருங்க. அண்டு ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மொபைல் சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் போட்டு ரொம்ப வந்து உழப்பிக்காதீங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு வீட்டுக்கு போன பிறகும் ஆஃபீஸ் டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி சோஷியல் மீடியாவுக்குள்ளே வந்து ரொம்ப டைம், வாட்ஸ்அப் டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுறீங்க. உங்களுக்குன்னு ஒரு லிமிட் ஆஃப் எனர்ஜி தான் ஒரு நாளைக்கு இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு 100% எனர்ஜி இருக்கும். அந்த 100% எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு இருக்குது. அதில் மேக்ஸிமம் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 80 to 90% வந்து இந்த சோஷியல் மீடியாவுக்கே தேவையில்லாமல் யூஸ் பண்ணிடுறீங்க. சோஷியல் மீடியாவில் லேர்னிங்க்கு யூஸ் பண்ணால் பரவாயில்ல, தேவையில்லாமல் சோஷியல் மீடியாவுக்கே வந்து உங்களோட எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடுது. இதில் அவ்வளோ எனர்ஜி வேஸ்ட்டாக போகும்போது உங்களுக்கு தேவையான ஒரு லேர்னிங்க்கு, அறிவுக்கு, நாலேஜ் சம்மந்தப்பட்டதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 10-20% கூட எடுத்துக்கிறது இல்லை. அதை விட முக்கியமானது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை பாதிப்படும். ஏன்னா அன்டைமில் எவ்வளோ பேர் தூங்குறது, அதாவது அன்டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, தூங்குறது இல்லை. கிடைக்கிற நேரத்துக்கு தூங்கினாலே இங்கே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா உங்கள் ஒர்க் யோசிச்சு பாருங்கள், நைட்டு வந்து ஒரு 9-10 மணிக்கு உங்களுக்கு வேலை முடியுதுன்னா கூட 11, 12, 1, 2, 3, 4, 5, 6, 7 கூட எடுத்துங்க, 6 to 7, 8, 9 மணி நேரம் வந்து நீங்கள் அவ்வளோ டீப் ஸ்லீப் சிலர் எடுக்கலாம், பலர் எடுக்கலாம், சிலர் மட்டும்தான் 7 ஹவர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 7லேருந்து 9 மணி நேரம் வந்து தூங்குற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சோஷியல் மீடியாவில் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி, உங்களோட எல்லா எனர்ஜி வேஸ்ட் பண்ணி, தூக்கத்தை கெடுத்து, உங்கள் நிம்மதியை கெடுத்து ரொம்ப வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. இது ஹெல்த்துக்கு கண்டிப்பாக ரொம்ப சங்கடமான விஷயம். எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ நல்லா தூங்குங்க. சோஷியல் மீடியா என்டர்டைன்மெண்ட் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 2 ஹவர் 1 ஹவர் ஏதாவது ஒரு தேவைப்படுற ஒரு பொழுதுபோக்காக இருக்கட்டும். அது இவ்வளோ நேரம் யூஸ் பண்ணி உங்கள் ஹெல்த்தை வந்து கெடுத்துக்க வேண்டாம். தூக்கம் இல்லாமல், ஏன்னா எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உழைக்கிறதா கண்ணு முழிப்பாங்க. இங்கே எவ்வளோ பேர் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதா கண்ணு வந்து முழிக்கிறீங்க. அட்லீஸ்ட் உழைக்கிறதுக்கே அப்படியெல்லாம் முழிக்க வேண்டாம்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் ஏதாவது உழைச்சி சாதிக்கிறதுக்கே வந்து அப்படியெல்லாம் பண்ண வேண்டாம். அதுக்கே ஒழுங்காக நல்லா தூங்கி எழுஞ்சி, அது போக உங்களுக்கு தெரியும், உங்கள் ஹெல்த்துக்கு தெரியும் எந்த நேரம் வந்து எவ்வளோ நேரம் தூங்கணும், எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணும், அது உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நல்லதுக்காக உழைக்கிறதுக்கு, இதுக்கே வந்து உங்கள் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி கவனமாக இருங்க, அது ப்ராப்பராக இருங்க. தேவையில்லாமல் அதுவே வேணாம். அதுவே தேவையில்லாமல் வேணாம்னாக்கா இதெல்லாம் 0% வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாமல் இருக்கணும்.
என்டர்டைன்மெண்ட்டுக்கு இருக்கலாம். ஆனால் இதே வந்து லைஃப் மாதிரி வந்து இந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் நேரத்தை ஃபுல்லாக கொடுத்து தூக்கத்தை கெடுத்து ரொம்ப வந்து கெட்டு குட்டிச்சோராக போக வேண்டாம். தயவுசெய்து ரொம்ப கவனமாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அதுலேருந்து வெளியில் வந்து எவ்வளோ நல்லா தூங்க முடியுமோ அவ்வளோ நல்லா டீப் ஸ்லீப் எடுங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருங்க, கவனமாக இருங்க. அதாவது நமக்குள்ளே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளே வந்து நம்ம இப்போ ரூம்மேட்ஸ் ஆகட்டும், வீட்டில் நம்ம ஆஃபீஸில் எவ்வளோ முடியுமோ நல்ல விஷயங்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். நல்லதை கற்றுக் கொடுங்க. கெட்டது யாராவது செஞ்சால் தடுங்க, செய்ய விடாமல் தடுங்க. நல்லது செய்யும் போது என்கரேஜ் பண்ணுங்கள், நல்லதை கற்றுக் கொடுங்க. நல்ல தாட்ஸ் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிட்டே இருங்க. மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கும் போது எல்லாருமே நம்ம சேர்ந்து டெவலப் ஆகலாம். நல்ல விஷயங்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கற்றுப்போம், அவ்வளோ ஷேர் பண்ணுவோம். தேவையில்லாத விஷயங்களை கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தடுத்து நிறுத்துவோம். நல்லது செய்வோம், கெட்டதை முடிஞ்சாலும் தடுத்து நிறுத்துவோம். ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த் பத்திரமா பார்த்துங்க. உங்கள் சேஃப்டி ரொம்ப முக்கியம். உங்கள் சேஃப்டின்றது உங்களோட மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடது. ஏன்னா அந்த சேஃப்டின்றது உங்களோட மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடது. இதை மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் உங்கள் சைட்லேருந்து கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது என்னோட சைட்லேருந்து என்ன மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணிட்டேன். இன்னும் நான் சொல்லாத சில விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் வந்து இன்னும் சேஃப்டி சார்ந்திருக்கும். நான் சொல்லலைன்னா கூட அதெல்லாம் சேஃப்டின்னு வரும்போது எதா இருந்தாலும் அதெல்லாம் எவ்வளோ சேஃபாக இருக்கணும், எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு பார்த்துங்க. தயவு செய்து கவனக்குறைவாக இருக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப சேஃபாக இருங்க. உங்கள் சேஃப்டி உங்களது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோடையது. உங்களை நம்பி தான், உங்களை எதிர்பார்த்து தான் உங்கள் குடும்பமே இருக்குது. அவங்க உலகமே நீங்கள் தான். தயவு செய்து விட்டுற வேணாம். எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. எல்லாருக்கும் புரியும் நம்புகிறேன். எல்லாருக்கும் thanks, எல்லாருக்கும் நன்றி.